காலை வணக்கம். அவர் சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். அவர் எப்போவாவது டெலிஃபோனில் அவர்கிட்ட பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா அண்ணன் தான் கூடுவார், எப்படின்னு இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. நல்ல இனிமையான நண்பர் என்ன. அவர் வந்து நல்லா படித்தவர், ஆழமாக படித்து கொண்டே இருப்பார். கருத்துக்கள்லாம் கொஞ்சம் தெளிவான கருத்துக்களாக இருக்கும், ஆழமாக சமூக சமூகத்தினுடைய பரவக்கூடிய கருத்துக்களாக இருக்கும். ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, அரசாங்கமாக இருந்தாலும் காவல்துறையாக இருந்தாலும் இந்த மாதிரி து என்ன சொல்கிறது, அசம்பாவிதங்கள் நடக்கும்போது உணர்ச்சி வசப்படக்கூடாது. உணர்ச்சி வசப்படுவதனால் பல்வேறு சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இதில் பார்த்தீங்கன்னா, அந்த சம்பவம் நடந்த மூன்று மணி நேரத்துக்குள்ளே குற்றச்சாட்டவர்களை பிடித்து விட்டதாக காவல்துறை சொல்வது வியப்புக்குரியதாக இருக்குது. ஏன்னா எட்டு பேரும் வெவ்வேறு பகுதியை சேர்ந்தவர்கள். அது எமோஷ்னல் இன்ஃபர்மேஷன். அடுத்தது அந்த எட்டு பேருடைய போட்டோவும் மிகவும் தெள்ளந்தெளிவாக எல்லா பத்திரிகையிலும் வந்துடுச்சு. அவன் வந்து பாதிக்கப்பட்ட நபர்கள், பாலாஜி போன்ற நபர்கள்லாம் வந்து மூன்று பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க சம்பவத்தப்போ. அவர்களால் வந்து அந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் பெயர்களை விவரமாக தெரியாது. அப்போ எப்படி ஐடென்டிஃபிகேஷன், அடையாள அணிவகுப்பு நடத்தணும்? போ பத்திரிகையில் போட்டால் போட்டு அடையாள அணிவகுப்பு நடத்தினா அது எந்த அளவுக்கு நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளும்? அதை பார்த்து அங்கே கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டிருக்காங்க. அடுத்தது இவங்களை எட்டு பேரையும் ஒரே நேரத்தில் உடனடியாக ரிமாண்ட் பண்ணியிருக்கிறதுனால எட்டு பேருக்கும் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அப்புறம் என்ன செய்வாங்க, என்மாஸ் ரிகவரி காட்டுவாங்க. இதெல்லாம் வந்து வழக்கு வந்து கீழ்கோர்ட்டில் எப்படியாவது தண்டனை வாங்கிடலாம் ஜட்ஜு சொல்லி, பட் உயர்நீதிமன்ற அளவுக்கு போய் சுப்பையா டாக்டர் சுப்பையா வழக்கு போன்ற வழக்குகள்லாம் தள்ளு விடுதலை செய்யப்பட்டு. அடுத்தது மிகவும் துக்ககரமான நிகழ்வு என்னன்னா, இப்போல்லாம் ஒரு மர்டர் நடந்தால் கண்டிப்பாக கேங்குக்கு கேங்குல ஒரு அட்வொகேட்டை அரெஸ்ட் காட்டுறாங்க. அது என்னன்னு தெரியல, நம்ம எங்கே போயிட்டுருக்குறோன்னு தெரியல. அடுத்தது ஒரு சில பேர் வராங்க, உணர்ச்சி வசப்படுறாங்க. உணர்ச்சி வசப்படுவது இயல்பு தான். ஆனால் அதே நேரத்தில் ஒரு கருத்து தெரிவிக்கிறாங்க, இந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை. அது புலன் விசாரணையே வந்து ஆட்ட கண்ட வைக்கக்கூடியதாக, காவல்துறையின் மீது அவநம்பிக்கை கொடுத்ததாக இருக்கிறது. அதுக்கான காரணம் நமக்கு விளங்கலை, விளங்கவே இல்லை. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். ஆகவே கொஞ்சம் அவசரப்பட்டு உடனடியாக இதை அடுத்த முறை இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காமல் காவல்துறை பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். அடுத்த பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பரியல் அவரை வந்து அந்த அலுவலகத்தில் இது பண்ணணுன்ட்டு. அதாவது இந்த சட்டம் வந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அமலுக்கு வந்திருக்கு. Tamil Nadu urban local bodies act nineteen ninety eight. So பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முன்னாடி இருந்த நிலைமைகள் வேறு. அப்போ அவங்க வந்து அந்த தனியார் இடத்துல வந்து புதைத்து கொள்ளவோ எரித்து கொள்ளவோ அனுமதிக்கலாம். கிராமங்களெல்லாம் அதுதான் பஞ்சாயத்து ஆக்ட்லலாம் பெர்மிஷன். ஆனால் இந்த சட்டம் வந்த பிறகு இது நூற்றி எழுபத்தி ரெண்டு பிரிவு, நூற்றி எழுபத்தி மூணு பிரிவு, இது வந்து அந்த அடக்கம் செய்வதையும் எரி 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 தகனம் செய்யும் இடங்களையும் ரெகுலேட் பண்ணுற ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. இதை பார்த்துக்க சொல்லுங்கள். நூற்றி எழுபத்தி மூணு வந்து ஊர்வலம் போகிறது அதெல்லாம் இருக்குது. என்ன இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது இதோட தொடர்புடைய விதி ஒன்று இருக்குது. இந்த விதி பார்த்திங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி எட்டு Tamil Nadu urban local bodies act nineteen ninety eight முந்நூற்றி எண்பத்தி எட்டு விதி. அதில் வந்து பர்னிங் கிரவுண்டு, கிரெமோட்டோரியா அதெல்லாம் என்ன எப்படி ரெகுலேட் பண்ணணும்னு இருக்குது. எலக்ட்ரிக்கல் கேஸிஃபை எல்ஜிபி கிரிமேஷனை பற்றி போட்டிருக்கு. இதெல்லாம் வந்து இதுக்கு உட்பட்ட அலையில் தான் உத்தரவு பிறப்பிக்க முடியும். ஆனால் அரசாங்கம் நினச்சா செய்யலாம், அது வேறு விஷயம். அதுக்கப்புறம் இப்போ பெரிய விஷயம் இதெல்லாம் என்னென்ன இதெல்லாம் இருக்கட்டும். நம்ம வந்து அவருடைய ஆன்மா சாந்தி அடையிறதுக்கு பிரார்த்தனை செய்வோம். சமூக பிரச்சனைகளுக்காக போராடுகிற நபர் வந்து இன்னும் கூட ரெண்டு மூணு விஷயங்கள் வந்து எப்படி இதெல்லாம் வெளியில் வந்ததுன்னே தெரியல. அவர்கிட்ட துப்பாக்கி, லைசன்ஸ் துப்பாக்கி இருக்குதா காவல்துறை சொல்லுது. ஆனால் அது ஃபேஸ்புக்கில் வருது. அது என்ன இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் அந்நிய நாட்டில் வருது. இது எப்படி அவங்களுக்கு தகவல் கிடைச்சிது? இது யாரை காவல்துறையில் லீக் பண்ணுறாங்க? ஒவ்வொரு வழக்கு கொலை வழக்குகள்லேயும் பார்த்திங்கன்னா அந்த கேங்கு கூட்டமாக செய்கிற கொலையில் ஒரு வழக்கறிஞர் இதில் இருக்கார். இதில் கூட ஒரு வழக்கறிஞர் கைது செய்யப்பட்டதாக பத்திரிகை செய்தி வந்திருக்கு. இதெல்லாம் நல்லதுக்கா இல்லையான்னு தெரியல. இல்லாமல் இறைவன் வந்து இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்ன எனக்கு அது பட்டுதுன்னு சொல்ல விருப்பப்பட்டேன், சொல்லிட்டேன். எமோஷ்னலாக இல்லாமல் குற்றம். இப்போ நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். இந்த பெயில் ஆர்குமெண்ட் பண்ணும்போது கூட சில டிஃப லாயர்ஸ் எல்லாம் கைத்தட்டல் வாங்குவதோ பின்னாடி இருக்கிற க கட்சிக்காரர்கள் கவருவதற்காகவும் இருக்கிற எல்லா டிஃபென்ஸும் போட்டு ஆரி பெயிலே ஆர்கியூ பண்ணிட்டீங்கன்னா ட்ரையலுக்கு என்ன வச்சுருப்பீங்க? சில விஷயங்களுக்கு தான் பெயிலில் வந்து அந்த மாதிரி ஆர்கியூ பண்ண முடியும். அந்த ஆன்டிசிபேட்டரி பெயில் விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அது கூட ரொம்ப டிஃபென்ஸ் விட்டீங்கன்னா ரொம்ப திறமையான புலன் விசாரணை அதிகாரியாக இருந்தால் எல்லாத்தையும் கெட் ஓவர் பண்ணிவிடுவார். அந்த மாதிரி தான் இதில் வந்து காவல்துறை தலைவரே செ சென்னை மாநகர கமிஷனரே வந்து ஆணையரே வந்து இந்த மாதிரி தகவல்கள் கொடுத்துருக்காரு. இது வந்து இது தவிர்த்துருக்கலாம். நடவடிக்கை எடுத்துருக்கோம், கைது செஞ்சுருக்காங்க. கைது செஞ்சு உடனடியாக அவரை ரிமாண்டும் பண்ணியிருக்கீங்கல்ல. அவனை கைது செஞ்ச உடனே அவனை வந்து கைது செய்யறதுக்கே உடனடியாக அதுக்கு முன்னாடி இப்போ என்கொயரிகள் பண்ணி கூட பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லையே. டைமாக பேசி, ஏன்னா இது வந்து முதல் தகவல் அறிக்கையில் பேர் இல்லாத வழக்கு வழக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டாக செஞ்சுருக்கலாம்னு தோணுது. என்னவோ நடந்து நடந்தது அமைதியை ஏற்படுத்துவதற்காக செய்யப்பட்ட காரியங்களாக இருக்கலாம். காலை வணக்கம், நன்றி.